ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சிருச்சிங்க. இன்றைக்கி மத்தியான சாப்பாடு நம்ம வீட்டில் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? சாதம்லாம் வடிச்சிட்டேங்க. நான் சாதம் வடிச்சிட்டு தான் வேலையெல்லாம் செய்ய போனேன். ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய் சாம்பார் வச்சுருக்கோம். கொஞ்சமாக தாங்க வைப்பேன். இது வச்சாலே வந்து மிஞ்சிடும், இந்த குழம்பே மிஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து எறா கிரேவி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு சாப்பாடு, இவ்வளோ தான். இதுவே அமிர்தம் மாதிரி இருக்கும். அதனால தான் வேறு எதுவும் செய்யலை இன்றைக்கி. இதுதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். வாங்க எல்லோரும் சாப்பிட வாங்க. நம்மளும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுட்டு வேலையை பார்ப்போம். எக்கச்சக்க வேலை. காலையில் சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு ஒன்று தாங்க எங்கள் வீட்டில். கரண்டி வந்து சின்ன கரண்டி தான் வச்சுருக்கேன். போதும், சாப்பிட்டாலே போதும். ரைஸு வாங்க சாப்பிட்லாம்.